வணக்கம். தமிழ் பிளஸ் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். சமூக ஸ்திரத்தன்மைக்காக போதைப்பொருள் அச்சுறுத்தலை தோற்கடிக்க வேண்டும் என்கின்றார் ஜனாதிபதி அனுர. நாளை நாடு தழுவிய ரீதியில் தொழிற்சங்க நடவடிக்கை, அரசாங்க வைத்திய அதிகாரிகளின் சங்கம் அறிவிப்பு. பாடசாலை நேரத்தை நீடிப்பது குறித்து இலங்கை ஆசிரியர் சங்கம் கடும் எதிர்ப்பு. சீன பொருட்கள் மீதான வரியை பத்து சதவீதம் குறைப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். சமூக ஸ்திரத்தன்மைக்காக போதைப்பொருள் அச்சுறுத்தலை தோற்கடிக்க வேண்டும் என்றும் அதற்காக தானும் அரசாங்கமும் எடுத்துள்ள நடவடிக்கைகள் நிச்சயமாக வெற்றி பெறும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். விஷ போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான அரசாங்கத்தின் புதிய திட்டமான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டு ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். போதைப்பொருள் நாட்டை சூழ்ந்துள்ள ஒரு மாயாஜால பேரழிவு என்றும் அதை தோற்கடிக்க தாம் நடவடிக்கை எடுப்பதாகவும் குழந்தைகள், பொது சமூகம் மற்றும் ஒரு தேசம் என்ற வகையில் முழு நாடும் இந்த பேரழிவின் இரையாகி வருவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இளம் தலைமுறையினர் போதைப்பொருள் அச்சுறுத்தலின் மிகப்பெரிய இரையாகிவிட்டனர் என்றும் இந்த மாயாஜால சூறாவளி கிராமங்கள் மற்றும் நகரங்களில் இப்போது பரவி வருவதாகவும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையின் தென்கிழக்கு கடல் பகுதியில் விபத்துக்குள்ளான பல நாள் மீன்பிடி படகில் இருந்த மீனவர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளுக்காக இலங்கை கடற்படைக்கு சொந்தமான விசேட கப்பல் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த கப்பல் விபத்து ஏற்பட்ட இடத்தை நோக்கி தற்போது புறப்பட்டுச் சென்றுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இந்த மீன்பிடி படகு தென்கிழக்கு கடல் பிரதேசத்தில் கரையிலிருந்து சுமார் முன்னூறு கடல் மைல் தொலைவில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் படகில் இருந்த நான்கு மீனவர்கள் ஒரு இந்தோனேசிய மீன்பிடி படகின் மூலம் மீட்கப்பட்டுள்ளதாக கடற்படைக்கு தகவல் கிடைத்துள்ளது. குறித்த மீனவர்களை அழைத்து வருவதற்காகவே தற்போது கடற்படை கப்பல் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. விபத்துக்குள்ளான இந்த பல நாள் மீன்பிடி படகு கடந்த ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் திகதி தேவேந்திரமுனை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற படகு என அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த மீன்பிடி படகு கடந்த பதினாறாம் திகதி முதல் காணாமல் போயுள்ளதாக அதன் உரிமையாளர் அறிவித்திருந்ததாக மீன்பிடி திணைக்களம் தெரிவித்துள்ளது. தன்னிச்சையான இடமாற்ற முறைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நாளை நாடு தழுவிய ரீதியில் தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பிக்க உள்ளதாக அரசாங்க வைத்திய அதிகாரிகளின் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த இடமாற்ற முறைமை இன்று நடைமுறைப்படுத்தப்பட்டால் நாடு முழுவதும் உள்ள வைத்தியசாலைகள் மற்றும் சுகாதார நிறுவனங்களில் ஏற்படக்கூடிய சேவை முடக்கத்திற்கான முழு பொறுப்பையும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஏற்க வேண்டும் என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். குறித்த தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அரசாங்க வைத்திய அதிகாரிகளின் சங்கத்தின் செயலாளர் வைத்தியர் பிரபாத் சுகததாச இந்த கருத்தை தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி கூட்டு எதிரணியின் ஏற்பாட்டில் நடைபெறவுள்ள நுகேகொட பேரணிக்கு முன்னதாக தன்னை சிறையில் அடைக்க அரசாங்கம் சதி செய்வதாக முன்னாள் அமைச்சரும் பிவித்துரு ஹெல உறுமய கட்சியின் தலைவருமான உதயகம்மன்பில குற்றம் சாட்டியுள்ளார். கட்சி தலைமையகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இக்கருத்தை வெளியிட்டுள்ளார். அண்மையில் ஒரு அரசு சார்பற்ற நிறுவனத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நபரொருவர் கையூட்டல் அல்லது ஊழல் பற்றிய குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழுவில் தனக்கு எதிராக ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளதாக கம்மன்பில தெரிவித்துள்ளார். கையூட்டல் ஊழல் தடுப்பு சட்டத்தின் பிரிவு நூற்று இருபத்தி ஐந்தின் கீழ் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகத்தை தமது ஊடக அறிக்கைகள் மூலம் அவதூறு செய்ததாக குற்றம் சாட்டி இந்த முறைப்பாட்டை ஆணைக்குழு அதிகாரிகளே தயாரித்து பதிவு செய்ததாக அவர் குற்றம் சாட்டினார். இந்த முறைப்பாடு அரசியல் உள்நோக்கம் கொண்டதென்றும் முறைப்பாடு செய்ததாக கூறப்படும் அரசு சார்பற்ற நிறுவனத்தின் செல்லுபடியான பதிவு இலக்கம் அதில் இல்லை என்றும் உதய கம்மன்பில மேலும் தெரிவித்துள்ளார். ஊழல் நிறைந்த ஒரு செயல்முறையின் விளைவாகவே கையூட்டல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் நியமிக்கப்பட்டுள்ளார் எனவும் நாம் அதை அம்பலப்படுத்தும் போது தவறை திருத்துவதற்கு பதிலாக உண்மையை தெரியப்படுத்துபவர்களை சிறையில் அடைக்க அரசாங்கம் முயற்சிக்கின்றதென்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சரான அவர் தம்மை கைது செய்ய ஆளும் நிர்வாகம் மேற்கொள்ளும் ஏழாவது முயற்சி இது என்றும் சில அமைச்சர்கள் தனிப்பட்ட முறையில் தமது தடுப்பு காவலுக்கு அழுத்தம் கொடுப்பதாகவும் மேலும் குற்றம் சாட்டியுள்ளார். அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் பாடசாலை நேரத்தை பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கும் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை என்று கல்வி அமைச்சு திட்டவட்டமாக தெரிவித்ததை அடுத்து இந்த உத்தேச நகர்வுக்கு ஒருபோதும் இணங்கப் போவதில்லை என்று பாடசாலை நேரத்தை நீடிக்கும் விடயத்திற்கு இலங்கை ஆசிரியர் சங்கம் எதிர்ப்பினை வெளியிட்டுள்ளது. கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சைக்கு பின்னர் பாடசாலைகள் மீண்டும் திறக்கும் போது ஆசிரியர்கள் ஒருநாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இந்த முடிவை அரசாங்கம் உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இது எந்தவொரு உளவியல் அல்லது கல்வி ஆய்வுபூர்வமான முடிவும் அல்ல. எனவே பாடசாலை நேரத்தை பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கும் முடிவை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த முன்மொழிவுக்கு இலங்கை ஆசிரியர் சங்கம் எந்த காரணம் கொண்டும் இணங்காதென்றும் ஆனால் அதிகாரிகள் தரப்புடன் கலந்துரையாடல்களை நடத்த தயாராக இருப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையின் அதிவேக வீதி பாதுகாப்பு நடவடிக்கை பணிகளை ரக்னா லங்கா பாதுகாப்பு நிறுவனம் வசம் ஒப்படைக்க பாதுகாப்பு அமைச்சு கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதற்கான சாத்திய கூறுகளை ஆராய்வதற்காக அண்மையில் விசேட கலந்துரையாடல் ஒன்று நடத்தப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. நாட்டின் அதிவேக வீதி வலையமைப்பின் முழுமையான பாதுகாப்பையும் செயல்திறனையும் மேம்படுத்துவதற்காக ரக்னா லங்கா நிறுவனத்தின் செயற்பாட்டு திறனை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதை மதிப்பிடுவது மற்றும் தற்போதுள்ள பாதுகாப்பு கட்டமைப்பை மதிப்பீடு செய்வது குறித்து அந்த கலந்துரையாடலில் விவாதிக்கப்பட்டுள்ளது. ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண் ஜெயசேகர் மற்றும் பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொந்தா ஆகியோரின் தலைமையில் இந்த கலந்துரையாடல்கள் நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்களின் மனைவிகள் மற்றும் பெற்றோரை இழந்த பிள்ளைகளுக்கான ஓய்வூதிய திட்டத்துடன் தொடர்புடைய பிரச்சினைகள் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஓய்வூதிய திணைக்களம் மற்றும் சம்பந்தப்பட்ட அமைச்சுகளின் அதிகாரிகள் நிலவும் நிர்வாக சவால்களை மீளாய்வு செய்தனர். அத்துடன் குறித்த பயனாளிகளுக்கு சலுகைகள் தாமதமின்றி விரைவாக கிடைப்பதை உறுதி செய்வதற்கான ஒரு திட்டத்தை வகுக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் சிறிதளவில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் மேல் சப்ரகமுவ, மத்திய, தென், வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். தென்கொரியாவில் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் உடனான சந்திப்பிற்கு பின்னர் சீன பொருட்கள் மீதான வரியை பத்து சதவீதம் குறைப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இரு நாட்டு தலைவர்களும் நீண்ட நேரம் வர்த்தகம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் பல முக்கிய முடிவுகள் எடுத்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். இரு நாட்டு தலைவர்களும் சந்தித்த போது உங்களை பார்த்ததில் மகிழ்ச்சி என்று ஷி ஜின்பிங் கூறியுள்ளார். இந்த சந்திப்பு வெற்றிகரமானதாக அமைய வேண்டும் என்று ட்ரம்ப் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேச்சுவார்த்தைக்கு பின்னர் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் உடனான சந்திப்பு மிகப்பெரிய வெற்றியாக அமைந்ததாக கூறிய ட்ரம்ப் சீனா மீதான வரியை பத்து சதவீதம் குறைப்பதாக அறிவித்துள்ளார். சீனாவுடன் மேலும் பேச்சுவார்த்தைகளுக்காக வருகின்ற ஏப்ரல் மாதம் சீனா செல்கின்றேன். அதன் பின்னர் சீன ஜனாதிபதியும் அமெரிக்காவிற்கு வருகின்றார் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சீனாவுக்கு கணினி சிப்ஸ்களை ஏற்றுமதி செய்வது குறித்தும் விவாதித்தோம். ஆனால் விரைவில் வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகலாம். இனி பெரிய தடைகள் எதுவும் இல்லை. ஷி ஜின்பிங் நாட்டின் சக்தி வாய்ந்த தலைவர் என்றும் ட்ரம்ப் மேலும் தெரிவித்துள்ளார். பிரான்சில் உள்ள லோவ்ரே அருங்காட்சியகத்தில் இடம்பெற்ற கொள்ளை சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் மேலும் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பாரிஸ் பகுதியில் அவர்கள் கைது செய்யப்பட்டதாக லாரி பெகுவாவின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. முன்னதாக இருவர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் அவர்கள் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் மேலும் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். உலகின் பிரபலமான அருங்காட்சியகத்தில் ஒன்றான லோவ்ரே அருங்காட்சியகத்தில் கடந்த அக்டோபர் பத்தொன்பதாம் திகதியன்று சுமார் எண்பத்தெட்டு மில்லியன் யூரோஸ் பெறுமதியான நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளன. வெறும் ஏழு நிமிடங்களில் இடம்பெற்ற இந்த கொள்ளை சம்பவம் பிரான்சை உலுக்கியது. தற்போது வரை திருடப்பட்ட நகைகள் கைப்பற்றப்படவில்லை. கைது நடவடிக்கையில் மட்டுமே முன்னெடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளுக்கு எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.